ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு சந்தோஷமான நல்ல செய்தி நாளை காலை 11 மணிக்கு உன் செவியில் கேட்கும். எந்த செய்தி யாரிடமிருந்து வர வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அந்த சந்தோஷமான செய்தியை உன் சாயப்பா நாளை உன் செவியில் சொல்ல வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உறங்கும் முன் 11 முறை சொல்லிவிட்டு உறங்கு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு நல்ல செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் எந்த செய்தியாக இருந்தாலும் அது உன் செவியில் கேட்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நாளை காலை ஏற்படும். நம்பிக்கையோடு எதை நீ நினைக்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கும். அதை இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று கவலை கொள்ளாதே. உனக்கான சந்தோஷ செய்தி, உனக்கான நல்ல செய்தி நாளை உன் செவியில் கேட்கும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை ஒரு நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு இதனை சொல். ஸ்ரீம் ஸ்ரீம் ஜெய ஜெய சர்வகாரிய சாதகம் ஜெய ஜெய ஜெயப்பிரதே என்று உன் மனதார 11 முறை சொல்லிவிடு. உறங்கும் முன் இதை சொல். எந்த செய்தி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யாரிடமிருந்து வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த செய்தி வந்தே விட்டது என்று உன் மனதார நினைத்து கொண்டு இதை சொல். ஸ்ரீம் ஸ்ரீம் ஜெய ஜெய சர்வகாரிய சாதகம் ஜெய ஜெய ஜெயப்பிரதே என்று மனதார சொல்லிவிட்டு உறங்கு. நாளை காலை 11 மணிக்கு நீ நினைத்த செய்தி உன் செவியில் கேட்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். போட்டுக்கோ.